எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டாபிக் AI உலகம் எப்படி இயங்குது, ஒரு சிம்பிளான விளக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி US stock market, tech news பற்றி எல்லாம் எல்லா வாரமும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க AI உலகத்தை பற்றி ஒரு பிக்சரை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மேலே பார்க்குற பிக்சரில் பார்த்தீங்கன்னா Layer 1, அதாவது இன்ஜின் ரூம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே தான் பாஸ் அஸ்திவாரமே. எப்படி ஒரு காருக்கு இன்ஜின் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி AI-க்கு மைக்ரோ சிப்ஸ் முக்கியம். இந்த லேயர்ல தான் கம்ப்யூட்டருக்கு தேவையான பவர் கிடைக்குது. இதை யார் பண்றான்னு பார்த்தீங்கன்னா NVIDIA, AMD இந்த மாதிரியான கம்பெனிஸ் தான் மைக்ரோ சிப்ஸை தயாரித்து தராங்க. அதுக்கு மேலே Layer 2, அதாவது ஃபேக்டரி. இது வந்து ஒரு வாடகை வீடு மாதிரி. இப்போ சிப்ஸ் ரெடி, ஆனால் அதை ரன் பண்ண பெரிய பெரிய கம்ப்யூட்டர்ஸ் வேணும். நம்ம லேப்டாப்ல அது பத்தாது. அதனால AWS, Microsoft, Google இந்த மாதிரி கம்பெனிஸோட சர்வர்ஸை வாடகைக்கு எடுத்து கிளவுட் டேட்டா சென்டர்ஸ் மூலியமா மற்ற கம்பெனிஸ் யூஸ் பண்றாங்க. Layer 3, இதுதாங்க மூளையே. இங்கே தான் மேட்ரே இருக்கு. இதுதான் AI-யோட மூளை. படிக்கிறது, எழுதுறது, யோசிக்கிறது எல்லாமே இங்கே தான் நடக்கும். இதை தான் LLMs, large language மாடல்னு சொல்லுவாங்க. இதை யார் பண்றான்னு கேட்டிங்கன்னா Google-வோட Gemini, Facebook-வோட Llama, அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச OpenAI-யோட ChatGPT and நம்ம ஒரு ஃபேமஸ் Perplexity கூட. இவங்க தான் AI-க்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Layer 4, புத்திசாலித்தனம் இருந்தால் போதுமா? அதுக்கான டேட்டா வேணும்ல. இந்த டேட்டாவை கொடுக்குற கம்பெனிஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோஃப்ளேக், டேட்டா பிரிக்ஸ். இவங்க டேட்டாவை எடுத்து அதை க்ளீன் பண்ணி ஒரு AI-க்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ட்ரைனிங் மாடலாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. கடைசியாக தான் Layer 5, நம்ம யூஸ் பண்ணுற ஆப்ஸ், the end product. கடைசியாக நம்ம கைக்கு வர ப்ராடக்ட். மேலே சொன்ன 4 லேயரும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் அந்த கடைசி லேயரில் நமக்கே ஆப் கிடைக்கும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ChatGPT, Perplexity, Microsoft Copilot இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிரியேட் பண்ணுறோம். சிம்பிளாக சொல்லணும்னா கீழே இருக்கிற லேயரில் சிப்ஸ் ரெடியாகி கிளவுட் டேட்டா சென்டர் வழியாக பவர் ஏறி டேட்டாவை சாப்பிட்டு வளர்ந்து கடைசியாக நமக்கு ஆப் கையில் கிடைக்கிறது தான். அவ்வளோதான் மேட்டர். அந்த ஆப்ஸ் நம்ம கிடைக்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிக்சர் உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா கீழே பிக்சர்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த பிக்சரை உங்களுக்கு DM பண்ணுறேன். Thank you so much.